கேள்வி கேட்கிற எல்லாருக்குமே பதில் சொல்ல போகக்கூடாதுங்க. ஏன்னா அநேகர் கேட்கிற கேள்வி நம்மளை ஏதோ பெரிய புத்திசாலி அப்படின்னு நினைச்சு கேட்கிற கேள்வி கிடையாது. மாறாக நம்ம கீழே தள்ளி விடணும் அப்படி என்பதற்காகவும் கேள்விகள் கேட்பாங்க. அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் இன்னைக்கு நாம படிச்ச மொத வாசகம். ஏவாள் கிட்ட சாத்தான் பாம்பு வடிவத்துல வந்து கேட்கிறான், அம்மா கடவுள் உண்மையாகவே எந்த பழங்களை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னாரா அப்படின்னு. அதுக்கு ஏவாள் என்ன சொன்னா, அப்படியெல்லாம் கிடையாது, அந்த நடுவுல இருக்கிற மரம் இருக்கு இல்லையா, தொடவும் கூடாது, கனியை பறிச்சு சாப்பிடவும் கூடாது, ஏன்னா அப்படி சாப்பிட்டா நாங்க செத்து போயிடும் அப்படின்னு கடவுள் சொன்னாரு அப்படின்னு. அதுக்கு உடனே பிசாசு என்ன சொல்லிச்சுது, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீங்க போய் தைரியமா சாப்பிடுங்க, நீங்க சாப்பிட்டதும் நீங்க கடவுளை போலவே மாறிடுவீங்க அப்படின்னு. உடனே ஏவாள் என்னங்க பண்ணி இருக்கணும், யோசிச்சிருக்கணும் இல்லையா? சரி, கடவுள் தான் எல்லாம் கொடுத்து இருக்கிறாரு, கடவுளுக்கு இல்லாத அக்கறை இந்த சாத்தானுக்கு, இந்த பாம்புக்கு அப்படி எங்க இருந்து வந்து இருக்கணும்? மாறாக அவள் யோசிக்கலைங்க, ஆசை கண்ணை மறைச்சிருச்சு. அதனால அவளுக்கிட்ட யாரு கேள்வி கேட்டானோ அந்த கேள்வி கேட்டவனது அடிமையாகவே போய்விட்டாள். நிதானம் போனதால அவள் அடிமை ஆயிட்டாளுங்க. அநேகர் இன்னைக்கு போதை பழக்கத்திற்கோ அல்லது தப்பான வாழ்க்கைக்கோ அடிமையாகி கிடப்பதற்கு காரணமே இந்த நிதானம் இல்லாமல் போவதுதான். நம்ம வாழ்க்கை ஆசிராக இருக்கணும் இல்லையா? ஆசிராக இருந்தால் தானே நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதும் மகிழ்வாக இருக்கு. நம்முடைய வாழ்க்கை ஆசிரோடும் மகிழ்வோடும் இருக்கணும் அப்படின்னு சொன்னா கேள்வி கேட்கிற எல்லாருக்குமே பதில் சொல்லி கொண்டு இருக்காதீங்க. ஏன்னா அது உங்க வேலையும் கிடையாது. உங்க வேலை என்ன தெரியுமா? நிதானம் தப்பாமல் வாழ்வது. ஏன்னா அன்னைக்கு நிதானம் தப்புனபடியால் தான் ஏவாள் போய் கடவுளையே சோதிக்கும் அளவுக்கு அந்த கனியை பறித்து உண்டாள். கடைசியாக என்ன நடந்துச்சுது? அவள் யோசிச்சிருப்பாள் இல்லையா? சரி, இந்த கனியை உண்டா நான் செத்து போயிருக்கணுமே, அது ஏன் நான் சாகலை அப்படின்னு அவள் யோசிச்சிருக்கலாம் இல்லையா? நல்லா மனதில் பதித்து கொள்ளுங்கள். அது வரைக்கும் அவர்கள் நேக்கட்டாக ஆடையின்றி இருந்தது அவர்களுக்கு தெரியல. ஆனா அந்த கனியை உண்டதும் அவர்கள் ஆடையின்றி இருப்பது அவர்களுக்கு தெரிய வந்தது. ஐயோ அப்படி என்று வெட்கப்பட்டார்கள். வெட்கப்பட்டு கடவுளையே பார்க்காமல் ஓடி ஒளிந்தார்கள். கடவுளிடம் இருந்து பிரிந்து போனார்கள். அப்போ இந்த பிரிவுதான் மரணமாகும், இந்த பிரிவுதான் நிகழும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு தெய்வம் சொன்னார். அதை நம்பாமல் சத்துருவின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்தால் இன்னைக்கு மனுக்குலமே கடவுளை விட்டு பிரிந்து கிடக்கிறது. அந்த நிலை நமக்கு வேண்டாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை கடவுளோடு இணைத்த இணைப்பாளராகி இருக்கிறார் அல்லவா? அப்போ நாம என்னதான் தப்புக்கள் பண்ணி இருந்தாலும் அவற்றை எல்லாம் விட்டு விட்டு அவர் மூலமாக அவரை பாலமாக பயன்படுத்தி தெய்வத்தோடு ஒன்றித்து இருப்போம். அப்பொழுது அன்னைக்கு ஆதாம் ஏவாள் தவறவிட்ட ஏதேன் தோட்டத்தை, அந்த சிறப்பை, அந்த செழிப்பை நாம் தவற விடாமல் இந்த உலகத்திலேயே அந்த சிறப்பையும் செழிப்பையும் பெற்றுக்கொண்டு மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டு வாழ்வோம். அமேன்.